நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடந்த Kadhal Hits ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க நிறைய திறமையான போட்டியாளர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து அதுல இருந்து யாரெல்லாம் இன்னைக்கு எலிமினேட் ஆகி இந்த சூப்பர் Singer ஷோவை விட்டு வெளியே போறாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில இந்த வாரம் எலிமினேஷனை பொறுத்த வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத வகையில ரொம்ப பெரிய சோகமே நடந்திருக்கு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல காதலர் தினத்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா Kadhal Hits ரவுண்ட் நடக்குது. இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நடிகர் ஜெயம் ரவி மற்றும் நடிகர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கருடைய மற்ற சீசன்கள்ல பாடி இப்ப பிளேபேக் சிங்கர்ஸா இருக்க சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸோட சேர்ந்து மெகா ஹிட்டான காதல் பாடல்களை எடுத்த சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. இதுல இருக்க எல்லா திறமையான போட்டியாளர்களுமே இந்த வாரம் நடந்த Kadhal Hits ரவுண்ட்ல தங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னதான் எஃபர்ட்டை போட்டு பாடி அசத்தி இருந்தாலும் அதுல கொஞ்சம் குறைகளும் பிளாஸும் இருந்த காரணத்தினால இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகிறதுக்காக ஐந்து போட்டியாளர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. அதுவும் அந்த போட்டியாளர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் நடந்த காம்படிஷன் ரவுண்ட்ல அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர்களா இருந்தாங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Thanseera அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த மக்கள் இசை மற்றும் கிராமிய பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்த மக்கள் பாடகரான காளிதாஸ் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டிருந்தாரு. அதன் பிறகு முதல்ல ஓரளவுக்கு பாடினாலும் கடந்த சில வாரங்களா ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டை நிறைய முறை வாங்கின லின்சி டயானா அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற பத்மஜா மற்றும் சஞ்சீவ் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. இதன் மூலமா இந்த வாரம் நடந்த Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல Thanseera, காளிதாஸ், லின்சி டயானா, சஞ்சீவ் மற்றும் பத்மஜா அவர்கள் இந்த ஐந்து பேர் தான் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. இதுல இருந்து ஒவ்வொருத்தரா, அதாவது முதல்ல Thanseera, அடுத்து லின்சி டயானா, அடுத்தது சஞ்சீவ்னு இந்த மூன்று போட்டியாளர்கள் சேவ் செய்யப்பட்டாங்க. அதன் பிறகு இந்த டேஞ்சர் ஜோன்ல ஒவ்வொரு வாரமும் மக்கள் இசை பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்த ஏழை பாடகரான காளிதாஸ் மற்றும் பத்மஜா இவங்க ரெண்டு பேரும் எலிமினேட் ஆகி இந்த ஷோ விட்டு வெளியே அனுப்பப்பட்டிருக்காங்க. இதன் மூலமா இந்த வார எலிமினேஷன் ஏழை குடும்பத்தை சேர்ந்த திறமையான பாடகரான காளிதாஸ் வெளியே அனுப்பப்பட்டது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆன போட்டியாளர்கள் வெளியே போய் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து வாழ்க்கையில வெற்றி பெறணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வார எலிமினேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவுகள் சரியா இல்ல தவறான்றதையும் மற்றும் இப்ப நம்ம Super Singer Season 10ல இருக்க போட்டியாளர்கள் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.